ஆரோவில் மாத்திரி மந்திர். ஆக நாங்கள் கிட்ட போகல, வழி எந்த பக்கம் இருக்குது தெரியல. தூரத்துலேருந்து இந்த வீடியோ பண்ணுறேன் நான். ஆரோவில், பாண்டிச்சேரி ஆரோவில், இயற்கை அழகு மிகுந்த ஒரு அற்புதமான ஒரு இடம், ஒரு பிளேஸ். இயற்கை அழகு ஒரு பிளேஸ், அருமையான பிளேஸ் இது. இங்கே ஒரு கால்வாய் உண்டு பண்ணி ஏரி மாதிரி உண்டு பண்ணுறாங்க. இது மாத்ரி மந்திர், ஆரோவில், பாண்டிச்சேரி. ஒரு அற்புதமான பிளேஸ். ஒரு முறையாவது வாழ்நாளில் வந்து பாருங்கள். ஆரோவில் அது கிட்ட காமிக்கிறேன் நான். தங்கத்தில் அப்படியே ஜொலிக்குது. அது உள்ள தியான மந்திரி. அது புக் பண்ணிட்டு தான் வரணும். இது உள்ள இது உள்ள புக் பண்ணிட்டு தான் நம்ம வரணும். நம்ம ஆளுங்கெல்லாம் உட்காந்துட்டுருக்குறாங்க. அவங்கள இழுத்து காமிக்கட்டுமா? முடியல அவங்களால, அதனால தான் அப்படியே உட்காந்துட்டாங்க. காடு எல்லா பக்கத்துலேயும் காடு தான் இது.